இன்றைக்கி உளுத்தம்பருப்பு சட்னி செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். உளுத்தம்பருப்பு ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்து இது நல்லா சிவப்பாக வறுத்துடலாம். உளுத்தம்பருப்பு லேசாக கலர் வந்திருக்கு. இந்த நேரத்தில் மிளகு வந்து அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். சீரகம் ஒரு கால் ஸ்பூன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சிவப்பாக வறுத்தாச்சு. ஒரு சின்ன அளவில் புளி போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் எடுத்துடலாம். ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடலப்பருப்பு கால் ஸ்பூனு, துவரம் பருப்பு ஒரு கால் ஸ்பூன் இது போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகா, ஒரு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை கொஞ்சம், வெங்காயம் ரெண்டு இதையும் போட்டுக்கலாம். கொத்தமல்லியும் சேர்த்து இதுலேயே வதக்கிடலாங்க. வெங்காயம்லாம் நல்லா வதக்கியாச்சு. கடைசியாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ வறுத்து வச்சுருக்க உளுத்தம்பருப்போட இந்த வெங்காயம்லாம் போட்டு தண்ணி ஊற்றி சட்னி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ சட்னி அரைச்சாச்சு. நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் சட்னி சாப்பிட நல்லாயிருக்கும்.